ஏஜென்சியே பண்ணிருக்கு.
சரி.
அது ஒரு பூதகரமா வெடிக்க போகுது.
ம்.
இது இந்த தேர்தல் நேரத்துல இதை வெளியிட்டால் அது மக்களின் பார்வை ஈர்க்காது என்ற மிக முக்கியமான சூழ்ச்சி நிறைந்துதான் ஜூன் 4ஆம் தேதி அவங்க வெளியிடுறாங்க.
ஓகே.
இதுல என்ன நாம தெளிவா புரிஞ்சுக்கணும்னா, 4 மார்க் கொடுத்தீங்கல்ல, 4 மார்க் கொடுப்பீங்கன்றதை நீங்க சொல்லணுமா வேண்டாமான்னு நான் கேட்கிறேன்.
ம்.
அதாவது கேள்விக்கு பதில் கொடுக்கும் பொழுது பதிலில் தவறு இருக்குமே ஆனால் அத்தகைய கேள்விக்கு நான் 4 மார்க் கொடுத்துருவேன்னு சொல்லி இருந்தா நான் என்ன செய்வேன்? எல்லா கேள்விக்கும் பதில் எழுதுவேன்ல, எனக்கு சந்தேகம் இருந்தா கூட எழுதுவேன்ல.
ம்.
ஆனா நீங்க என்ன சொன்னீங்க? சரியா எழுதுனா 4 மார்க்,
ம்.
எழுதாம விட்டா 0, எழுதி அந்த ஆன்சர் தப்பா இருந்தா ஒரு மதிப்பெண் கழித்து விடுவேன்.
ம். ஓகே.
அதனாலதான் நான் கோச்சிங் சென்டர் போக வேண்டிய அவசியம் வந்தது.
சரி.
நான் ஏன் கோச்சிங் சென்டருக்கு போனேன்? நான் அந்த கழித்தல் மதிப்பெண்ணிலிருந்து என்னை காப்பாற்றிக் கொள்ளணும். கொடுக்கிற நேரத்துல நான் வேகமாக அந்த மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினை நான் எடுக்கணும். இதுக்கு தான் நான் கோச்சிங் சென்டருக்கு போயிருக்கேன். ஆக நீங்க சொன்னது 4இல் 1 சரி, சரியை தேர்ந்தெடுன்னு சொன்னீங்க.
ம்.
அப்போ எனக்கு அந்த குறிப்பிட்ட கேள்வி எனக்கு குழப்பமாக இருந்தது.
சரி.
அது அப்ப நான் அந்த கேள்வி விட்டுட்டேன்.
இல்ல, இது எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களே, இது எல்லாம் குளறுபடி தான், இது எல்லாம் பிரச்சனை தான், இது எல்லாமே அக்செப்ட் பண்ணியாச்சு.
ஏங்க கொலை செய்தவன் ஆமாம் நான் கொலை செய்தேன் என்று சொன்னால் செத்து போன உயிர் கிடைக்குமா?
இல்ல, ஒரு நிமிஷம். இல்ல இல்ல இது இல்ல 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 இது தவறு.
நீங்க என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? நீட்டு வந்த காலத்துல நீட் என்ற நடைமுறையே தவறுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். நீட் நடைமுறை இருந்தால் என்னென்ன தவறு நடக்கும் 2016 இருந்து சொன்னமோ அது அத்தனை இன்னைக்கு நிரூபணம் ஆயிட்டு இருக்கு.
ஓகே.
இல்ல இல்ல
அப்ப இது எதை சீர்குலைக்குதுன்னு சொன்னா, பொது சுகாதாரத்துறை நேரடியாக பிரைமரி ஹெல்த் சென்டருக்கு கிடைக்கக்கூடிய டாக்டருக்கு சிக்கல் வருது, பிரைமரி ஹெல்த் சென்டர் பலவீனப்படுதுன்னு சொல்லியிருக்கிறோம்.
ஓகே. ஓகே.
இல்ல இல்ல அவர் சொல்றதுல
இவ்வளவு தூரம் சொல்லியிருக்கும் பொழுது ரெண்டாவது இன்னொரு
அடிப்படை கட்டுமானம்
இல்ல இல்ல அவர்
விஷயம்
பாதிக்கப்படுதுனால் முடிச்சிட்டோம் வரேன், முடிச்சிட்டோம்.
சொல்றது தப்பு. அடிப்படையில நீட் வேண்டாங்கிற நிலைப்பாட்டுல
இல்ல முடிச்சிட்டோம் நான் வரேன். நீங்க தான் பதில் சொல்லணும்.
நான் சொல்றேன். அதாவது இது ஹிஸ்டாரிக்கல், அதாவது காங்கிரஸ் எது செய்தாலும் தவறு, ஜவஹர்லால் நேரு தான் எல்லாத்துக்குமே குற்றம்னு சொல்றவங்க நீட்டு மட்டும் காங்கிரஸ் கொண்டு வந்ததை திரு நரேந்திர மோடி ரசித்து ஏற்றுக்கொண்டாரே ஏன்?
ம். ம்.
அங்கதான் பிரச்சனையே வருது.
சரி.
காரணம் என்னன்னா, டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையில் இருந்த மினிஸ்ட்ரி வந்து உட்கார்ந்து நீட்ட முடிவு பண்ணல.
ம்.
ஊழலில் சிக்கி தவித்த மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுடைய பரிந்துரை, சரியா?
சரி.
இல்ல இல்ல
ஊழலில் சிக்கி தவித்த மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா கொடுத்த நீட்டு 2013 ரத்தாயிருச்சு.
ஓகே.
பிறகு எப்ப திருப்பி வருதுன்னா 2016 செக்ஷன் 10D திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் இருக்கிற அரசு அவசர சட்டமா கொண்டு வந்து அதுக்கப்புறம் தான் பில் வருது.
ம். திருத்தம் செய்யப்பட்டு. ம். ம். ஆர்டினன்ஸ். ம்.
இதுல நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, திரு நரேந்திர மோடி அவர்கள் 2014 ஆட்சிக்கு வந்த உடனே பேராசிரியர் ரஞ்சித் ராய் சௌத்ரி கமிட்டி போட்டாரு. அந்த ரெக்கமெண்டேஷன்ல எலிஜிபிலிட்டின்ற வார்த்தை இல்லன்றதை நீங்க கவனிக்கணும்.
ஓகே.
92வது நாடாளுமன்ற நிலைக்குழுல அவங்க எலிஜிபிலிட்டின்னு சொல்லவே இல்ல. அதுல பாதி உறுப்பினர்கள் பாஜகவை சார்ந்தவர்கள். அவங்க சொன்னாங்க, தனியார் கல்லூரியில முறைகேடு நடக்கு, தனியார் கல்லூரி முறைகேடை சரி செய்வதற்கு காமன் மெடிக்கல் என்ட்ரன்ஸ் டெஸ்ட், அது எதுவே எந்தெந்த மாநிலங்கள் விரும்பவில்லையோ அந்த மாநிலங்களை விலக்கி வைத்து விட்டு, மாடல் டென்டல் காலேஜ் கேஸ்ல உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த வல்லுநர் குழு அறிக்கையை தான் நடைமுறைப்படுத்த சொன்னாங்களே தவிர நீட்டை நடைமுறைப்படுத்த சொல்லல.
சரி, ஓகே, சரி,
எனவே இந்த வல்லுநர் குழு அறிக்கையெல்லாம் நீங்கள் புறம் தள்ளிவிட்டு தான் செக்ஷன் 10D கொண்டு வந்தீங்க MC ஆக்ட்ல. அதுக்கப்புறம் செக்ஷன் 14 15 NMC ஆக்ட்ல கொண்டு வந்தீங்க.
ஓகே. அடிப்படை கட்டுமானத்தை சிதைக்குது. இங்க ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு வர மருத்துவரையே அது யார் வரப்போறா அப்படிங்கிற அளவுக்கு அந்த கட்டுமானத்தை சிதைப்பதுதான்.